அப்படியே இல்லைங்க, உள்ள போய் இப்போ நம்மள. தள்ளாதீங்கப்பா.
கொஞ்சம் பின்னாடி.
ஆமாண்ணே.
கூட்டம் வந்து.
மொபைல் கொஞ்சம் கீழே இருக்கீங்க.
வந்திருக்கிறவங்களில் இப்போ ஒரு 8-9 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பேசாதீங்க. சொல்லுங்க சொல்லுங்க. ஏய், நீங்க பேசாதீங்கப்பா.
மாண்புமிகு தமிழர் முதல்வர் அவர்கள் இந்த விபத்து நடந்தவுடன் உடனடியாக இடத்திலே சென்ற சம்பவத்தை பார்வையிட செல்ல உத்தரவிட்டதின் பேரில் இங்கே உத்தரப்பிரதேசத்திலிருந்து யாத்திரை செல்வதற்காக வருகை தந்திருக்கிறார்கள்.
ஏய், எப்படி மறைக்கிறது? கொஞ்ச நேரம் பேசாம இருங்கப்பா, அப்புறம் பேசிக்கலாம்.
மொத்தம் 55 பேர். அதில் காலையில் 4:30 மணிக்கு மதுரை வந்திருக்கு. சம்பவம் ஒரு 5:30 மணி மாதிரி ஏதோ ட்ரெயினுக்குள்ளே உள்ள டீ குடிக்கிற மாதிரியோ டீக்கு குடிக்கிறதுக்காக அந்த காலையில் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க சேஃப்டிக்காக வெளியிலேயே லாக் போட்டு வந்துருக்காங்க, உங்களுக்கு யார் வரக்கூடாதுன்னு சொல்லி. இந்த ஸ்டவ்வு வெடித்ததில் இப்போ 9 பேர் இறந்து போயிருக்காங்க. மீதியெல்லாம் பாதுகாப்பாக கொண்டு வந்திருக்காங்க. இது உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர், அது மாதிரி டிஐஜி, அப்புறம் டிசி, அது மாதிரி எஸ்பி எல்லாம் காவல்துறை அதிகாரிகளும் வந்திருக்காங்க. ரயில்வே துறையினுடைய போலீஸ் துறை வந்து அதுக்கான அது மாதிரி மக்கள் நல்வாழ்வுத்துறையிலேருந்து அதிகாரியும் வந்து உடனடியாக அரசு ராஜாஜி மருத்துவமனைக்காக அவங்கள எடுத்து செல்ல இருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு அதுக்கான நடவடிக்கை.
காயமுற்ற எண்ணிக்கை எவ்வளோ? இன்ஜுரிஸ் எவ்வளோ?
இன்ஜுரிஸு இதுதான் இறந்தது தான் தெரியுது. அது கொண்டு போயிருக்கிறாங்க. மொத்தம் வந்ததில் 9 பேர் மட்டும்தான் இறந்து போயிருக்காங்க. ஒருத்தர் வந்து அடையாளம் தெரியாமல் இறந்து போச்சு.
இப்போ அவங்களுக்கு ஏதாவது நம்ம நிதி நிவாரணம் ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களாண்ணா?
அது சட்டத்தில் எப்படி இருக்கோ அப்படி தானே. ரயில்வேல அதில் எப்படி இருக்கிறதுன்றதுனால
ஐடென்டிஃபிகேஷன் பண்ணியாச்சுங்களா சார்? யார் யார் இறந்திருக்காங்கன்றது தெரிய வந்திருக்குங்களா சார்? அது உறுதிப்படுத்திருக்காங்களா?
இப்போ 8 பேர் இறந்துருக்கிறத தெரியப்படுத்திருக்கிறது. ஒருத்தருக்கு வந்து அடையாளம் தெரியலை. ஆனால் எல்லாருமே யூபியிலேருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க.
முதல்வர் என்ன சொல்லிட்டு இருக்காரு? முதல்வர் என்ன சொல்லி விட்டுருக்காங்க?
அதாவது சார், காலையில் ஒரு 4:30 மணி அளவில் வந்து பொம்பளையாளோட கோரஸ், லேடிஸோட கோரஸ் கேட்டுச்சு. நான் 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு வெளியே பார்க்கும்போது ஏதோ சும்மா இது கொழுந்து ஏதோ வேறு நடக்குது போல், ஏதோ அவங்களுக்குள்ள சண்டை போடுவான்னு பார்க்கும்போது லைட்டாக தீ எரிய ஆரம்பிக்குது. அப்போ வந்து இவங்களே அணைச்சிருந்து கொண்டு தான் பரவாயில்ல. இது என்ன சார், இப்போ ரயில்வே துறையிலேருந்து அப்போ ஒரு சண்டிங் வண்டி வந்தது 5 மணிக்கு. அந்த வண்டி 5 5:15ன்னு தெரியல. அந்த வண்டி சண்டிங் வந்தவங்க தீ பிடிக்குன்னு போய் ரயில்வே துறை கொடுத்துட்றாங்க. ரயில்வே துறை உடனே வந்துடுறாங்க. இங்கே வந்தப்பனா ரயில்வே துறை செல்லு மூவ்மெண்ட்டில் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நாங்கள்லாம் பொதுமக்கள்னால ஒன்றும் முடியல. எஸ்எஸ் காலனி ஸ்டேஷனில் போய் அணுகணுன்னே எங்கள் ஸ்டேஷன்லேருந்து இங்கே வந்துட்டாங்க. உடனே வந்தோடனே ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் அடித்தாங்க, வந்தாங்க.
உள்ள ஃபயர் சர்வீஸ் அமைத்திருக்காங்க, கொண்டிருக்காங்க. உயிர் இழப்புகள் கிட்டத்தட்ட ஒரு நான் எங்களுக்கு தெரிஞ்சது அந்த கோரஸ் கேட்கும்போது நிறையா உயிர்கள் பாதிப்புன்னு நினச்சோம் நாங்கள். ஒன்றா ரெண்டா எத்தனைன்னு தெரியல. நாங்கள் இந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு 10 ஸ்டெப் நின்று பார்க்கும்போது அந்த அழுகைகள் வந்து கொடூரமான முறையாக இருந்தது. இவங்களே இந்த வந்தவங்க, இந்த யூபிக்காரங்களா அந்த யாத்திரைக்காரங்க வந்தவங்க, இவங்க கரெக்டான முறையில் வந்து இந்த சமைக்கும் பொருளை கீழே வச்சு சமைச்சிருந்து இதை சரியாக பண்ணியிருந்தாங்கன்னா அந்த விபத்துகளோ அந்த உயிர் இழப்புகளோ ஏற்பட்டிருக்காது. அதாவது சார், இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது காலைல கரெக்டாக 4:30லேருந்து 5 மணி 5:30க்கு மேலே தான் சார் கொழுந்து விட்டு தீ விட்டு எரிஞ்சது. பொதுமக்கள் உள்ளே வந்து பார்த்தாங்க, முடியல. ஆமாம், பொதுமக்கள் உள்ளே வந்தாங்க, யாரும் ஒன்றும் பண்ண முடியல. தீ கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிருச்சு. கோரஸ் உள்ளே அழுக சவுண்டு மட்டும் தான் கேட்குது, காப்பாற்ற முடியல. வெளியிலேருந்து இவங்க கத்துறாங்க, யாருனாலும் காப்பாற்ற முடியல. ஃபயர் சர்வீஸ் வந்துச்சு, அதுங்களும் உயிர் சேதம் ஏற்பட்டுருச்சு. இப்போ இங்கே வந்தவங்க அந்த யாத்திரை உங்களுக்கு பூரா நாங்கள் அந்த பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு தண்ணி ஒரு நிதி ஒன்று ரெண்டு கொடுத்துக்கிட்டு கூட பார்த்துட்டு இருந்து அதில் எல்லாம் அதிகாரி கலெக்டரமாக வந்துட்டாங்க. என்னென்ன எந்த அதிகாரி இருக்காங்களோ அத்தனை அதிகாரி வந்துட்டாங்க. இது
ரயில்வே துறை ரொம்ப ஸ்பீடாக செயல்பட்டனால தான் அந்த அளவுக்கு வேகமாக அணைக்க முடிச்சலாம். நிறைய உயிர் சேதங்கள் வந்திருக்கு.
ஆமாம். அதாவது சார், இன்னொன்று எப்படின்னு கேட்டிங்கன்னா சார், இதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம போக்குவரத்து துறையாக இருக்கட்டும், மத்திய துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு வாகனமாக இருந்தாலுமே எரிபொருள் சட்டத்தை வந்து அந்த அப்பயே எரிபொருள் சட்டம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி மத்திய சர்க்கார் ரெண்டுமே சட்டம் கொண்டு வந்திருக்காங்க.
தம்பிங்க தான் தம்பிங்க தான் வாடகை தம்பிட்டு வேகம் வந்துருக்கு.
இதை கொண்டு வந்தாலும் 100% வந்திருக்காங்க. அந்த வண்டியில் 90% ஜங்ஷனில் இறங்கிறாங்க, 10% மக்கள் மட்டும் இந்த வண்டியில் ஸ்டே ஆயிடுறாங்க. இவங்க ஸ்டே ஆனவங்க பிரச்சனையே கிடையாது. எப்பயும் போல் இவங்க வந்து லாஸ்ட்டாக வரும்போது பாத்ரூம் போகிறதுக்கு வசதியாக இருக்குது, தண்ணி இருக்குது, எல்லாமே இந்த வசதியை கணக்கு பண்ணி தான் அவங்க வராங்க. வந்த இடத்துல ஒரு சின்ன செயல் இந்த அடுப்பை கீழே இறக்கி வச்சு இவங்க சமைச்சிருந்தாங்கன்னா அந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்காது. இது காலையில் 4 மணிக்கு வந்த வண்டி சார். இது காலைல வந்து
அதான் அந்த வண்டியில் எப்பயுமே வந்து சமையல் குழம்பு தனியாக வரும்.
ஆமாம், அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா சார், அது அந்த விபத்து ஏற்பட்டது அதுக்கு தான் காரணம். பொதுமக்கள் இங்கேருந்து எவ்வளோ கூரை சிட்டாலுமே எவ்வளோ போய் போய் காப்பாற்ற முடியல. அவங்களே பயந்து ஓடியாராங்க. அவங்களே வந்து பயந்து ஓடியாந்து ரோட்டில் வந்து நிற்கிறாங்க. என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னா யாரை காப்பாற்ற முடியும்? காட்டு தீ மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆமாம், காட்டு தீ மாதிரி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு சார் முதல் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா சார், அதாவது ரயில்வே துறையிலேருந்து எல்லா துறையுமே ரொம்ப பர்ஃபெக்டான முறையில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த இடத்த பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா பின்னாடி உட்காந்துருக்கேன் நான். ரயில்வே துறை ஒரு சின்ன கல் இருந்தாலும் எடுத்து போட்டுருவாங்க. ஒரு சின்ன தவறு இருந்தாலும் உடனுக்குடனே இதை பராமரிக்கக்கூடியது தான். இது வந்து காலையில் ஒரு 4 மணின்றனால அவங்க வந்து ஸ்டே பண்ணுறது இங்கேயே ஸ்டே பண்ணுவோம்னு சொல்லி இந்த வண்டியில் ஸ்டே பண்ணி அடுப்பை பற்ற வச்சது தான் உயிரிழப்பு. என்ன சார், இதுதான் நடந்தது. இது கண்ணார் நாங்கள் பார்த்த பொதுமக்கள்னால காப்பாற்ற முடியல. அழுகை குரல் எங்களை ரொம்ப மனவேதனைக்கு உள்ளாக்கிருச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது நம்ம வீட்டில் நடந்தாலும் ஒன்று தான். அடுத்து நம்ம ஊர் இந்த டூரிஸ்ட்டு ஒரு தெய்வ தலத்துக்கு நம்ம போயிருக்கோம், நம்ம இடத்துல ஏற்பட்டால் என்ன இருக்குமோ அதே நிலைமையை தான் இன்றைக்கி நாங்கள் நினச்சி பார்த்தோம். இது வந்து சார் ரயில்வே துறையும் சரி, தமிழ்நாடு அரசு மன்னன் பிரகாஷ் சார் என் பேர்.
எந்த